அன்னை தமிழ் பேசும் அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். மீண்டும் உழவனே உலகம் வலையொலிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். வாங்க, நாம இன்றைக்கு மற்றும் ஒரு நல்லதொரு விற்பனை தகவலை பற்றி பார்க்கலாம். நாம இன்றைக்கு இந்த வீடியோவில் விற்பனைக்கு வந்துள்ள புஞ்ச நிலம் பற்றிய விவரங்களை பார்க்கலாம். நாம இப்போ பார்த்து கொண்டிருக்கிற இந்த ஸ்டேட் ஹைவேக்கு அருகில தான் விற்பனைக்கு வந்துள்ள இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. இந்த ஹைவேல வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வீடுகள், கல்லூரி போன்றவை அமைந்துள்ளன. இந்த ஹைவேல இருந்து குறைந்த தூரத்தில் விற்பனைக்கு வந்துள்ள நம்ம நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. இந்த காணொலியை தவிர்க்காமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அப்போதான் நீங்கள் நிலத்தினை பற்றிய முழுமையான தகவல்களை தெரிந்து கொள்ள முடியும். நாம் இப்போ பார்க்குற இந்த தார் ரோடு வழியாக தான் நாம் நம்முடைய நிலத்திற்கு வந்து செல்ல வேண்டும். இந்த ஹைவே வந்து பார்த்திங்கன்னா காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர்லேருந்து புக்கத்துறை செல்லக்கூடிய ஹைவே. இந்த உத்திரமேரூர் டு புக்கத்துறை ஹைவேலிருந்து குறைந்த தொலைவில் விற்பனைக்கு வந்துள்ள இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. உத்திரமேரூர்லேருந்து ஒரு 6 கிலோமீட்டர் தொலைவில் இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. புக்கத்துறையிலேருந்து ஒரு 15 கிலோமீட்டர் தொலைவில் இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. மாமண்டூர் நேஷ்னல் ஹைவேலேருந்து தோராயமாக ஒரு 15 கிலோமீட்டர் தொலைவில் இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்குன்னு சொல்கிறாங்க. இந்த நிலம் வந்து பார்த்திங்கன்னா தார் ரோட்லேருந்து ஒரு 300 அடி உட்புறமாக இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. இந்த 300 அடி தூரம் வந்து பார்த்திங்கன்னா மண் சாலை, நல்ல ஒரு 20 அடி அகல மண் சாலை வசதி. நாம் இப்போ பார்த்து கொண்டு இருக்கிற இந்த மண் சாலை வழியாக தான் நம்ம நிலத்திற்கு செல்ல வேண்டும். இந்த மண் சாலை முகப்பில் விற்பனைக்கு வந்துள்ள இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. இந்த மண் சாலையிலிருந்து இறங்கின உடனே நம்ம நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. இடையில வேறு எந்த நிலமும் கிடையாது. இந்த மண் சாலை வந்து பார்த்திங்கன்னா ஒரு பொது வழிப்பாதைன்னு சொல்கிறாங்க. நாம் இப்போ பார்த்து கொண்டிருக்கிற இந்த நிலம் தான் விற்பனைக்கு வந்திருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு அருமையான புஞ்சை நிலம், நல்ல வளமான செம்மண் நிலம், ரெட் சாயில். இந்த நிலத்தில் 2 கிணறு அமைந்திருக்கிறது. நீங்கள் இந்த கிணத்தை பார்க்கும்போதே தெரியும், கிணறு முழுவதும் நீர் நிரம்பி இருக்கு. அதனால் விவசாயத்திற்கு தேவையான தண்ணீருக்கு என்றுமே நமக்கு தட்டுப்பாடு இருக்காதுன்னு சொல்கிறாங்க. விவசாயத்திற்கு தேவையான நல்ல நீர் வளம் இருக்குன்னு சொல்கிறாங்க. நெல், உளுந்து, சோளம், கம்பு, தர்பூசணி, திணை, கரும்பு போன்ற அனைத்து வகையான பயிர்களும் செய்வதற்கு ஏற்ற நிலம் அப்படின்னு சொல்கிறாங்க. நல்ல வளமான நிலம். மேலும் இந்த நிலத்தில் 2 இலவச மின்சார இணைப்பு வசதி இருக்குது. ஒரு சிறிய பம்பு செட் ஒன்று இந்த நிலத்தில் இருக்குது. மொத்தம் 4 ஏக்கர் விற்பனைக்கு வந்திருக்கு. நாம் இப்போ பார்த்து கொண்டிருக்கிற இந்த 4 ஏக்கர் தான் விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த நிலம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல சமதளமாக விவசாயத்திற்கு ஏற்ற வகையில் அமைஞ்சிருக்கு. இப்பொழுதும் இந்த நிலத்தில் விவசாயம் செய்து கொண்டு வராங்க. நல்ல ஒரு அருமையான விவசாய நிலம்.
விற்பனைக்கு உள்ள உங்களது எந்த ஒரு சொத்தினையும் எளிமையாக விரைவாக விற்பனை செய்வதற்கு எங்களை அணுகுங்கள். உங்களுடைய சொத்தினை விரைவாக நேர்மையான முறையிலே விற்றுத் தருகிறோம் நாங்கள். உங்களிடம் சொத்து விற்பனைக்கு இருந்தால் எங்களை 8220247587 என்ற எண்ணில் அழையுங்கள். மேலும் இந்த நிலத்தோட உரிமையாளர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு உரிமையாளர். ஒரே ஒரு உரிமையாளராக இருப்பதனால நமக்கு பத்திரப்பதிவும் எளிதாக இருக்கும். மேலும் இந்த நிலத்தை நீங்கள் பிரித்து வாங்கிக் கொள்ளலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதாவது எப்படின்னா, நீங்கள் ஒரு ஏக்கராக பிரித்து வாங்க முடியாது. நீங்கள் நண்பர்கள் 2 பேர் சேர்ந்து ஆளுக்கு 2 ஏக்கராக பிரித்து வாங்கிக் கொள்ளலாம். இல்லை நீங்கள் நண்பர்கள் 4 பேர் சேர்ந்து ஆளுக்கு 1 ஏக்கராக பிரித்து வாங்கிக் கொள்ளலாம். இப்போ நீங்கள் ஒருத்தர் மட்டும் 1 ஏக்கர் வாங்குவதற்கு தயாராக இருக்கீங்க. பிரித்து வாங்குவதற்கு உங்களுடன் மீதி 3 நண்பர்களை நீங்கள் தேடுறீங்க அப்படின்னா அவர்களை சுலபமாக கண்டுபிடிப்பதற்கு நாங்கள் உங்களுக்கு உதவுகிறோம். அதற்கு நீங்கள் நம்முடைய மெம்பர்ஷிப் பிளானை போய் பார்த்து நம்முடைய மெம்பர்ஷிப் பிளானில் போய் ஜாயின் பண்ணுங்கள். விற்பனைக்கு வந்துள்ள இந்த நிலத்தோட விலை வந்து பார்த்தீங்கன்னா சென்ட் 15,000 சொல்கிறாங்க. அதாவது ஏக்கர் 15 லட்சம் ரூபாய் சொல்கிறாங்க. இந்த விலை வந்து இறுதியான விலை இல்லை. நீங்கள் நிலத்தினை நேரில் பார்வையிட்டு நிலம் பிடிச்சிருக்கு அப்படின்னா விலை விவரங்களை நேரடியாக பேசிக்கலாம், குறைத்து பேசலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இந்த நிலத்தை நீங்கள் நேரில் பார்வையிட விரும்புகிறீங்க அப்படின்னா காணொலியின் இடதுகை பக்கம் நிலத்திற்கான அலைபேசி எண் கொடுத்திருக்கிறோம். அந்த அலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள். இந்த காணொலி பிடிச்சிருந்தா கீழே உள்ள விருப்ப பொத்தானை அழுத்தி உங்கள் நண்பர்களுக்கு பகிருங்கள். மீண்டும் நல்லதொரு சொத்து விற்பனை தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வளத்துடன். நன்றி, வணக்கம்.